பாஜகவோட செயல்பாடு இப்போ வந்து அண்ணாமலைஜி வந்ததுக்கப்புறம் தமிழகத்தில் மிகப்பெரிய எழுச்சி வந்திருக்கு. ஏன்னா மாற்று மாற்றி திராவிட கட்சிகளால் நாடு அழிஞ்சு போய் இன்றைக்கி வந்து நாட்டில் வந்து தண்ணி போக மாட்டேங்குது. மழையில் தென் மாவட்டம் அழிஞ்சு, தென் மாவட்டம் தண்ணியில் மிதக்குது, சென்னை தண்ணியில் மிதக்குது. மத்திய அரசு நிதி கொடுக்க கொடுக்க இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. மாறி மாறி திராவிட கட்சிகள் தான் தமிழகத்தில் ஆட்சிக்கு வர்றாங்க. ஆனால் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. எலெக்ஷன் அப்போ பணம் கொடுக்குறாங்களோ ஒழிய மக்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு பிரயோஜனம் கிடையாது. எலெக்ஷன் அப்போ வர்றாங்க, பணம் 2000 ரூபா கொடுக்குறாங்க, அதோட போயிடுறாங்க. போட்ட ரோட்டே உடச்சி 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 எங்கள் ஊரில் வெள்ளைக்காரன் போட்ட ரோடு அப்படியே இருக்குது. நான் திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து வரேன், பாதிக்கப்பட்டிருக்கேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆடு போயிருச்சு, மாடு போயிருச்சு, எல்லாம் போயிருச்சு. ஒவ்வொரு ரூபாயா சேர்த்த காசுலாம் போயிருச்சு. ஆனால் வந்து பார்க்க ஆள் இல்லை. மந்திரி தண்ணியில் கிடக்கிறாரு 3 நாளாக. ஆனால் பார்க்க ஆள் இல்லை. சாத்தான்குளம் மாவட்டத்துலேருந்து வரேன். ஆனால் இன்றைக்கி வந்து தமிழகம் முன்னேறணும்னா தேசிய பாதையில் போகணும்.
நிவாரணம் தரேன்னு சொன்னாங்களே, அது
நிவாரணம் தரேன்னு சொன்னாங்கன்னா கட்சிக்காரங்களை வச்சு தான் கொடுக்குறாங்க. அண்ணாமலைஜி சொன்ன மாதிரி அக்கௌண்ட்டில் போடணும். ஒவ்வொருத்தவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் போடாமல் அவங்க கட்சிக்காரங்களுக்கு கொடுக்குறாங்க. அது நியாயமாக வந்து சேராது. ரேஷன் கார்டு தான் தண்ணியில் போயிடுச்சு, புரியுதுங்களா? அதனால் இன்றைக்கி நாங்கள் கிராம பகுதியில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். இந்த புயல் வர்றது மழை வர்றதெல்லாம் இயற்கை தான். ஏன்னா ஒரிசா மாநிலத்தில் வருது, அங்கெல்லாம் கரெக்டாக வச்சுருக்காங்க. 23 வருஷமாக ஒரே கட்சி அங்கே ஆட்சி நடத்திட்டு இருக்கு. தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தி வேணும்னா தேசிய சக்தி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் தான் ஒரு விடிவு காலம். ஏன்னா இலங்கை தமிழர் 1.5 லட்சம் பேரை இழந்திருக்கோம், கொன்று குவிச்சிருக்கான். அந்த படுபாவி காங்கிரஸ் வந்தான்னா தமிழங்கிற வார்த்தையை யாரும் சொல்லக்கூடாது. இது என்னோட வேண்டுகோள், இது என்னோட வேண்டுகோள். இலங்கை தமிழர் 1.5 லட்சம் பேரை கொத்து குண்டு போட்டு கொண்ட கட்சி காங்கிரஸ் கட்சி. தமிழ்நாட்டில் நடமாடுறதுக்கு காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு அருகதை கிடையாது. ஏன்னா ரத்தம்லாம் துடிக்குது. என் தமிழ் மக்களெல்லாம் கொண்டுட்டு இன்னைக்கு ஓட்டு வந்து எப்படி கேட்பேன் என் தமிழகத்தில்? என் தமிழ் மக்களெல்லாம் கொன்று குமிச்சு, சின்ன குழந்தை, பச்சை குழந்தை பாலகுமாரனை கொன்று குமிச்சிட்டு இன்னைக்கு தமிழ் மண்ணில் வந்து இதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எல்லாம் வழங்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இன்னைக்கு இதெல்லாம் இப்போ இருக்க இளைஞர்களுக்கு இதெல்லாம் தெரியணும் சார். என் தமிழ் இனத்தையே அழிச்சிட்டு இன்னைக்கு தமிழ மக்களுக்கு நீ காங்கிரஸ் கட்சி எப்படி நீ ஓட்டு கேட்குற? ராகுல் காந்தி என்ன அருகதை இருக்குது? என் தமிழ் சமுதாயத்தை அழித்த உனக்கு தமிழகத்தில் ஓட்டு கேட்க என்ன அருகதை இருக்குது? இது சத்து எல்லா இளைஞர்களும், படித்த இளைஞர்களும் இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழகத்திலே காங்கிரஸை வேரோடு அறுத்து விரட்ட வேண்டும். தேசிய ஆட்சி தாமரை மலர வேண்டும். அன்னைக்கு மோடி தமிழகத்தில் இருந்தா இன்னைக்கு இலங்கையிலே தமிழ் மக்கள் உயிரோடு இருந்திருப்பார்கள், நன்றாக வாழ்ந்திருப்பார்கள். ஒரு இன அழிவுக்கு காரணம் காங்கிரஸ் கட்சி. அந்த கட்சியோடு கூட்டணி வச்சு அத்தனை பேரும் தமிழில் துரோகிகள், துரோகிகள், துரோகிகள். தாழ்மையான வேண்டுகோள்.
பாஜகவோட செயல்பாடுகள் நல்லா வளர்ச்சி தெரியுது.
இதனுடைய இது வந்து 26இல் கண்டிப்பாக தெரியும் ரிசல்ட்டு. அதனால் பாஜகவை ரொம்ப எதிர்பார்க்குறோம். ஏன்னா அண்ணா திமுகவும் திமுகவும் எதிராக ஒரு கட்சியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். இது வந்து இன்றைக்கி வந்து சாத்தியப்படுற மாதிரி தான் இருக்குது. இதோடைய செயல்பாடுகள் அண்ணாமலை வந்து அடுத்த முதலமைச்சர் ஆவார்னு என்னுடைய கனவு நிறைவேறுன்னு நினைக்கிறேன். எப்படி அப்துல் கலாம் வல்லரசு ஆகும்னு நினச்சாரோ அதே மாதிரி அண்ணாமலையும் முதலமைச்சர் ஆவார். தனிச்சு நிற்கிறது தான் நல்லாயிருக்கும். 26இல் வந்து இப்போ சட்டமன்றத்தில் வந்து எப்படி இதாகுவான்னு தெரில. சட்டமன்றத்தில் வந்து இதாகி கூட்டு சேர்ந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. 99% அண்ணாமலை. ஏன்னா மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அடுத்து முதலமைச்சர் நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சியை நோக்கி கொண்டுட்டு போகணும் அப்படின்னு. அது நடக்கும் கண்டிப்பாக. இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நான் ஜோதிஷக்காரன் கிடையாது, கண்டிப்பாக நடக்கும்.
அண்ணாமலையோட தலைமையில் தமிழக பாஜக நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு. இதனால் வருங்காலத்தில் வர 2024 தேர்தலில் அதனுடைய பிரதிபலன் நல்லபடியாக இருக்கும். நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு உலக லெவலில் இந்தியா வல்லரசாக கொண்டு வரக்கூடிய மோடிஜி அவர்களுடைய இது வந்து திட்டம் நல்லா இருக்குது. அதனால் மக்கள் வந்து பெரும்பான்மையான அங்கீகரிக்கிறாங்க. அதனால் பாரத பிரதமர் வந்து அடுத்த முறையும் பாரத அவராக பிரதமராக இருந்து உலகத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தனித்திறமை சிறந்த தலைவராக, உலகத்தின் தலைவராக திகழ்வார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த முறை பிஜேபி தான், பிஜேபி நம்பர் 1, அவ்வளோதான். அதே மாதிரி இங்கே வந்து தமிழகத்தை பொறுத்தளவுக்கு அண்ணாமலை வந்து வந்தால் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய லஞ்ச லாவண்யமெல்லாம் ஒழித்து சிறந்த சிறப்பான நிர்வாகம் அமைச்சு மக்கள் சுபிட்சமாக இருப்பாங்க.